அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களில் புருஷோத்தமன் புகழ் பாடு.
சபையோர்களுக்கு அடிய வணக்கம். நாமோ சத்தியலோகத்தை ஆளக்கூடிய பிரம்ம தேவருக்கும் அன்னை கலைவாணிக்கு மகனாக பிறந்து நாரதன் என்ற பெயர் பூண்டு அதிகாலையில் எழுந்து காலை கடனை முடித்து நாளொன்றுக்கு ஒரு கலகம் செய்யாவிடில் என்னுடைய சிரமானதை வெடித்துவிடும். ஆனால் இன்றோ கலகத்துக்கு வழி கிடைக்கவில்லை. எங்கு செல்வது? யாரிடத்திலேயே கலகத்தை துவக்குவது? நாராயணா, வைகுந்த வாசா, பார்க்கட செய்யணா, பரந்தாமா, நீ தாழ்வு செய்ய வேண்டும். நாராயணா.
மலர்களிலே பல நிறம் கண்டு திருமாதவன் வடிவமும் அதில் கண்டேன்.
மலர் மாதவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன். மாதவன் வடிவம் அதில் கண்டேன்.
மலர்களிலே பல நிறம் கண்டு திருமாலவன் வடி அதில் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டு திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன்.
பச்சை நீரும் அவள் திருமேனி, பவள நீரும் செவிதழி.
பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் திருவிதாடு.
பச்சை நீரும் அவள் திருமேனி, பவள நீரும் செவிதழி. மஞ்சள் நீரும் அவன் தேவி முகம்,
மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம்.
மஞ்சள் நீரும் அவன் தேவி முகம், வெண்மை நீரும் அவன்
மலர்களிலே பல நிறம் கண்டு மாலவன் வடிவம் அதில் கண்டு. மலர்களிலே பல நிறம் கண்டு மாதவன் வடிவம் அதில் கண்டு.
நாராயண நாராயண நாராயண. கோவிந்தா கோவிந்தா நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. சபாஷ் நாராயணா, வைகுந்த வாசா, வாழ்க்கல செய்யறா பரந்தாமா, உடைய பெருமையே பெருமை. இந்த நாரதனுக்கு கலகம் கிடைக்கும் என்று தவித்துக் கொண்டிருந்தேன். எனக்கேற்ற கலகம் கிடைத்து விட்டது. என்னவென்றால் உதயகிரி அஸ்தமாகிரி ஆளக்கூடிய கண்டன் கார்கோடகன் தேவர்களை யுத்தம் செய்கின்றார்.
ஆகையால்
தங்கை. டேய். டேய், போ போ போப்பா.